வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் இணையும் புதிய கட்சிகளா? ராமதாசின் பாமக தேமுதிக கட்சிகள் இணைய திட்டமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது பாமக தேமுதிக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளெல்லாம் திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பான செய்திகளும் வெளிவந்ததாம். அதாவது எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. நிரபந்தத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி வைத்திருப்பதாக கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடும் எதிர்ப்பும் தெரிவித்து வந்த நிலையில் இதனால் அதிமுக கூட்டணிக்கு இதுவரை மற்ற கட்சிகள் எதுவும் சேரவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன. ஏற்கனவே அக்கூட்டணியில் இருந்த பாமக தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்ததும் அவர்கள் அதை கண்டுகொள்ளாததாக தெரியவில்லையா. மாநிலங்களவை சீட்டு விவகாரம் தொடர்பாக தேமுதிக பாமக அதிமுக மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறது. ஆகையால் தான் திமுகவோ கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அமைக்கப்பட்ட வெற்றி கூட்டணியை தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. திமுக கூட்டணியுள்ள பாரம்பரியமுள்ள தேசிய கட்சியான காங்கிரசும் வலுவாக கரம் கோர்த்துள்ளதா. அதாவது அடுத்தடுத்து விசிகாவும் உறுதியான கூட்டணியில் தொடர்கிறது. மதிமுக திமுக கூட்டணியில் தான் இருக்கும் என வைகோ அவர்கள் உத்தரவாதம் ஒன்றை தந்துள்ளாராம். அது மட்டுமன்றி கம்யூனிஸ்டுகளும் கொள்கை சார்ந்து மிகவும் தாராளமாக பயணித்து வருகிறார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இஸ்லாமிய கட்சிகளும் திமுகவை தவிர வேறு எங்கும் போக போவதில்லை என்றும் கூறியுள்ளனர். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணியானது மிக வலுவான தமிழகத்தில் நிலவுவதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த சூழலில்தான் கடந்த மாதம் லேசான உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோரும் அடுத்தடுத்து அவரை சந்தித்து நலம் விசாரித்தனர். இவர்கள் மூவருமே முதல்வரின் உடல்நலம் குறித்து விசாரிக்கவே வந்து சென்றதாக சொல்லப்பட்டாலும் கூட இதற்கு பின்னால் இருக்கும் அரசியலை கண்டிப்பாக உற்று பார்க்க வேண்டிய நிலையில்தான் உள்ளதாம். இந்த சந்திப்பின் போது அரசியலில் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகிறது. இந்த முறை தேமுதிக சரியான முடிவை முன்னதாக எடுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் மாவட்ட தலைவர்களெல்லாம் வலியுறுத்தினார். அப்படி பார்த்தால் திமுக கூட்டணியில் தேமுதிக வருவதற்காக வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியை பலம் பொருந்திய மாற்றுவதோடு எதிர்கூட்டணியை பலவீனமாக்கும் நடவடிக்கையும் முதல்வர் துல்லியமாக செய்து வருவதாகவும் அரசியல் விமர்சகர்களெல்லாம் கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு கட்சியும் சேராத நிலையில் வெற்றி கூட்டணியாகவே திமுக கூட்டணி இருப்பதால் தேமுதிக பாமக ஆகிய கட்சிகள் எல்லாம் இக்கூட்டணிக்குள் வருவதற்காக வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அழைத்தும் கூட இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட இணையவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன. அதே போன்றுதான் தமிழகத்தில் புதிய வரலாறான தவெக கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தனது தலைமையில் கூட்டணி அமைக்கவும் திட்டமிட்டுள்ளாராம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்துடன் விஜய் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் இதுவரை விஜயுடன் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் அமைக்க முன்வரவில்லை. இந்த பரபரப்பான சூழலில்தான் முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தனது ஐம்பது பிறந்தநாளை முன்னிட்டு ஆழ்வார்பேட்டையில் உள்ள வீட்டில் திமுக கூட்டணி கட்சிகளை சேர்த்த தலைவர்களுக்கெல்லாம் முதல்வர் அவர்கள் விருந்து வைத்தாராம். கூட்டணி கட்சியினமான இந்த சந்திப்பில்தான் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்து பல்வேறு விஷயங்களாம் விவாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறதாம். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் திமுக கூட்டணிக்கு கூடுதலாக ஒன்று அல்லது இரண்டு கட்சிகள் வரலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதில் முக்கிய கட்சியாக தேமுதிக, ராமதாசின் பாமக ஆகிய இரண்டு கட்சிகளுமே இதற்கான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணி தலைவர்கள் மத்தியில் பரபரப்பான பேச்சும் எழுந்துள்ளது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இந்த தகவலை தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவரிடம் தெரிவித்துள்ளார். முதல்வரின் இந்த தகவலானது தமிழக அரசியலிலே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.